गिरि नन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्द।
ஓம் குருப்பியோ நமக. உங்கள் வாழ்க்கையில் 100% முழுமையாக வெற்றி பெற வேண்டுமா? சகல ஐஸ்வர்யங்களும் செல்வ வளங்களும் பெருக வேண்டுமா? பண வரவு அதிகரிக்க வேண்டுமா? உங்களை வெறுத்தவர்கள் விரும்ப வேண்டுமா? தொழிலில் அபிவிருத்தமான வளர்ச்சி அடைய வேண்டுமா? செல்வ வளங்கள் குவிஞ்சு நகை நட்டுகளும் சொத்துகளும் வீடு வாகனம் நிலம் வாங்க வேண்டுமா? இதற்கு ஒரு அதி அற்புத பூஜை மற்றும் பரிகாரம் தான் அடியேன் இப்ப சொல்ல போறேன். அதாவது நட்சத்திர பரிகாரம். நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம் அஸ்வதி நட்சத்திரம். அதாவது அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்க இந்த பூஜை பண்ணணும். அஸ்வினி நட்சத்திரத்தோட அதிதேவதை அஸ்வினி குமாரர்கள். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் அமைந்துள்ளது. அஸ்வினி நட்சத்திரம் பற்றிய சில விஷயங்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் முதலாவது நட்சத்திரம். அஸ்வினி என்ற பெயர் அஸ்வம் என்ற சொல்லிலிருந்து உருவானது. சமஸ்கிருதத்தில் அஸ்வம்னா குதிரை என்ற பொருள். வான்ல குதிரை தலைப்போல் காட்சியளிப்பதால் இதற்கு அஸ்வினி என்ற பெயர் வச்சிருக்காங்க. இது தமிழ் பெயர் புரவி. இதோட தமிழ் பெயர் புரவி ஆகும். மனித உடலோட தலைப்பாகத்தையும் மூளையும் ஆளுகை செய்யற நட்சத்திரம் தான் அஸ்வினி நட்சத்திரம் ஆகும். அஸ்வினி நட்சத்திரம் 2 குதிரை தலைகள் போல தெரியும். இது பெரிய நட்சத்திரம், பிரகாசமாகவும் இருக்கும். சிறிய நட்சத்திரம் குதிரை தலைகளுக்கு நமக்கு தெரியுது. ஒரு தலை வடக்கு பார்த்தோம், மற்றொரு தலை கிழக்கு பார்த்தோம். அதோட தோற்றம் இருக்கும். ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரை இரவில் நம் தலைக்கு வடக்கே இந்த நட்சத்திரம் தெரிவதை பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரவங்க அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா அஸ்வினி நட்சத்திரத்தோட தரிசனம் கிடைக்கும். அது இரவு நேரங்கள பிரகாசமா தெரியும். இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்க எடுத்த காரியத்தை பூர்த்தி செய்வாங்க. இந்த நட்சத்திரம் பூரண உடல் பெற்றது. அஸ்வினி நட்சத்திரம் சமநோக்கு நாள்ல தான் வரும். அஸ்வினி நட்சத்திர நாள் வரைக்கும் யாரும் சுபகாரியம் செய்யலாம். அஸ்வினி நட்சத்திர நாம எழுத்துக்கள் பாத்தீங்கன்னா சு சோ சே லா. இந்த நட்சத்திரத்தோட தொடர் எழுத்துக்கள் சே சை. அஸ்வினி நட்சத்திரத்தோட கணம் தேவகணம். அஸ்வினி நட்சத்திரத்தோட மிருகம் ஆண் மிருகம், ஆண் குதிரை. இந்த நட்சத்திரத்தோட தாவரம் எட்டி, எட்டி மரம் தான் அஸ்வினி நட்சத்திரத்தோட தாவரம். இந்த நட்சத்திரத்தோட பட்சி ராஜாளி.
இப்ப நம்ம பூஜைக்கு டைரக்டா போயிடலாம். பூஜைக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பால், சிறிது சர்க்கரை, தேங்காய் பால், வெத்தலை பாக்கு, ஊதுபத்தி சூடா, நெய் தீபம், 2 நெய் தீபம், மலரால ஒரு திருவிளக்கு வச்சுக்கிட்டு அதுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணணும். மல்லிகை மலர் அல்லது வாசல் மலர் எதுனாலும் சரி, வெள்ளை மலர் இருந்தா வெள்ளை செவ்வந்தி கூட வச்சு அர்ச்சனை பண்ணலாம். அவ்வாறு நீங்க அர்ச்சனை பண்ணி இந்த சக்கரம் போட்டிருக்கேன், அதுல எழுத்துக்கள் என்னென்ன எழுதுன்னு போட்டிருக்கேன். அதை நீங்க வரைஞ்சி நீங்க வந்து பூஜை பண்ணீங்கன்னா நிச்சயம் லைஃப்ல சேஞ்ச் கிடைக்கும். படையல் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வைக்கணும். தயிர் சாதத்து நடுவுல புளி பறிச்சு அதில் கொஞ்சம் பால் ஊற்றி 2 வாழைப்பழம் வச்சு நீங்க வைக்கணும். இதுதான் படையல். பூஜை படங்கள் வந்து கணபதி படமும் சரஸ்வதி படமும் நீங்க கம்பல்சரி வைக்கணும். பூஜைக்கு வந்து நான் மந்திரங்களும் சக்கரமும் நான் ஸ்கிரீன்ல போடுவேன். அது எப்படி வரையணுன்றதை நீங்க பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த பூஜையை முடிச்சுட்டு அன்னைக்கு நீங்க வந்து சரஸ்வதி கணபதி இருக்கிற நீங்க கோயில், கொடிமரத்தோட உள்ள கோயில் சிவனாலயத்தில் இருப்பாங்க, அந்த கோயிலுக்கு போங்க. போய் கணபதிக்கு தேங்காய் எண்ணெயில 2 தீபம் ஏற்றுட்டு, சரஸ்வதி தாயாருக்கு நெய் தீபம் 2 தீபம் ஏற்றுட்டு, கொடிமரத்தோட வந்து ஒரு வெள்ளை மலரை வச்சுட்டு 27 முறை நீங்க சுத்தி வரணும் அந்த கோயிலை. அன்னைக்கு அந்த பூஜையை முடிச்சுட்டு 27 முறை கோயிலை நீங்க வலம் வந்தா தான் முழு பலன். இவ்விதம் வருடத்துக்கு 13 தடவை நீங்க வந்து செய்யணும். நீங்க எந்த ஊர்ல எந்த லோகத்துல இருந்தாலும் சரி அன்னைக்கு மிஸ் பண்ணாம பண்ணுங்க. ஒரு சில நேரம் 2 நாள் கூட வரும். அந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. பூஜைக்கான நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை அல்லது ஈவினிங் மாலை, இந்த 2 நேரத்துல எந்த நேரத்துல வேணா செய்யலாம். 2 நாள் இருந்ததுன்னா நீங்க வந்து ஈவினிங் வந்து வீட்டுல பூஜை பண்ணிடுங்க. மறுநாள் காலையில போய் கோயில சுத்துங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயம் உங்க வாழ்க்கை மாறும். அடுத்த இது ஆரம்பிக்கிற நாள் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு மட்டும்தான் செய்யணும். ஒவ்வொரு வருடமும் 13 தடவை அஸ்வினி நட்சத்திரம் வரும். அந்த 13 தடவை நீங்க செஞ்சிட்டீங்கனாலே உங்க வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளும் தீரும். திருமண தடையாட்டும், தொழில் அபிவிருத்தி, இது அனைத்தும் வந்து தீரும். சகல ஐஸ்வர்யங்களும் செல்வ வளங்களும் உங்களுக்கு 100% 1000% கிடைக்கும். ஒரு வருஷம் நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு வந்தீங்கனாலே உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும். இது மாதிரி 13 வருஷம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் உங்களுக்கு வசப்படும். அதுக்கப்புறம் நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. இதுதான் அஸ்வினி நட்சத்திரம்.
ஸோ நான் அந்த படத்தையும் மந்திரத்தையும் நான் வந்து ஸ்கிரீன். அஸ்வினி நட்சத்திரம் மொத்தம் 8 மந்திரம் இருக்கு. முதல் மந்திரம் பார்த்தீங்கன்னா அசுவதியே வந்தருகவே. ரெண்டாவது மந்திரம் வீசுக நின் கடைக்கண் அருளை. மூணாவது மந்திரம் வீசிட துளி இனி இல்லை, அதாவது துன்பம் இல்லைன்னு அர்த்தம். நான்காவது மந்திரம் ஜோதிதான் ஏக ஏகம். அஞ்சாவது மந்திரம் அதுவே விகாரமும் ஆச்சுதே. ஆறாவது மந்திரம் நீ அருட்பெருஞ்சோதியுடன் வருகவே. ஏழாவது மந்திரம் வந்து எனக்கு நீ பெற்ற சுகத்தை தந்தருள்கவே. எட்டாவது மந்திரம் வேண்டினேன் நின் அருள் தருகவே. இவ்வாறு இம்மந்திரத்தை 27, 54, 108 வீதம் வந்து நீங்க பாராயணம் பண்ணும். போடுறேன், பார்த்து படிச்சுக்கோங்க. ஏதேனும் தகவல் அல்ல டவுட் வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், அதில் கால் பண்ணுங்க. மறக்காம இந்த பதிவை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கேள்விகளையும் உங்களோட டவுட்ஸ்களையும் கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இந்த அஸ்வினி நட்சத்திர பூஜை செய்து வாழ்க வளமுடன். பரம்பில் ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம்.